ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வக சர்வ வித்வானூர் விஸ்வக்ஷேனோ ஜனார்த்தனக வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்கோ வேத வித்கவிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி முப்பத்தி இரண்டாவது திருநாமம், அதாவது வேதாங்கக அப்படின்றது. அது சொல்லும் முறை என்னன்னு பார்த்தாங்கன்னா வேதாங்கய நமக. அதனுடைய பொருள், அதோட மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா வேதங்களை தன் அங்கங்களாக கொண்டவர் யாரு? நம் எம்பெருமான் நாராயணன். இன்றைக்கு வே நூற்றி இருபத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது திருநாமத்தினுடைய நம் எம்பெருமானுடைய பெருமைகளையும் கதைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். இது என்னன்னு பார்த்தோம்னா கஜேந்திர மோட்ச கதை தான். இது என்ன, ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கதை. என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரம் வருடம் போராட்டத்திற்கு பின் தன் முயற்சியால் தன்னை விடுவித்து கொ விடுவித்து கொள்ள முடியாது என உணர்ந்த அந்த யானை ஆதி மூலமே வேதம் போற்றும் முதல்வனே, நீதான் வந்து இந்த முதலையின் பிடியிலிருந்து அடியே அடியேனை விடுவிக்க வேண்டும் என்று உரக்க கத்தியதாம். யாரு? நம் கஜேந்திரன். கஜேந்திரனா யானை. அதாவது கஜேந்திரனுக்குடைய கூக்குரலை கேட்ட மாத்திரத்தில் வைகுண்டத்திலிருந்து திருமாலை அதிவேகமாக திருமால் கூப்பிட்ட குரலுக்கு கஜேந்திரனுக்கு அப்படியே சட்டுன்னு அப்படியே புறப்பட்டாராம். உடனே கருடன் மேலே வந்து உட்காந்துட்டாராம். உட்காந்துட்டு சக்கரம், அம்பு, கத்தி, தாமரை, சங்கு, வில்லு, கேடயம், கதை என எட்டு கரங்களிலும் எட்டு ஆயுதங்கள் ஏந்தியபடி குளக்கரையை நோக்கி விரைந்தாராம். கருடா, நீ வேகமாக செல், என் பக்தன் அங்கே தவித்து கொண்டிருக்கிறான், விரைவில் அவனை நான் காக்க வேண்டும் என்று கருட கருடனும் முழு வேகத்தில் சென்றாராம். ஆனாலும் திருமாலுக்கு திருப்தியே இல்லையாம். அவன் கருடன் ஸ்லோவாக போக மாதிரியே தான் அவருக்கு எண்ணம் இருந்ததாம். ஒரு ஒரு நிலையில் கருடனின் தோள்களிலிருந்து இறங்கி திருமால் கருடனை தன் தோளில் வைத்து கொண்டு குளக்கரையை நோக்கி பறக்கத் தொடங்கினாராம். பாருங்க எப்படி, அதாவது கருடனை தோளில் ஏற்றியபடி குளக்கரையை அடைந்த திருமால் சக்கர சக்கரத்தால் முதலையை கொன்றார், யானையை மீட்டார் மீட்டார் தான் தான் பறிந்து தான் பறித்த தாமரையை திருமாலினுடைய திருவடியில் தாமரையின் கஜேந்திரன் சமர்ப்பித்தார். ஒரு பப்ப ஒரு அங்கே அந்த குளத்தில் வந்து ஒரு தாமரை மலர் இருந்துச்சு, அதை பறித்து திருமாலுக்கு கொடுத்தாராம் கஜேந்திரன். கஜேந்திரனுக்கு முக்தி அளித்து அவரை வைகுண்டத்துக்கு அழைத்து சென்றாராம் திருமால். வைகுண்டம் சென்ற கஜேந்திரன் திருமாலிடம், எம்பெருமானே, எனக்கு ஒரு சந்தேகம். என் என்னை காக்க வருகையில் நீங்கள் ஏன் கருடனை உங்கள் தோளில் சுமந்து வந்தீர்கள்? கருடன் உம்மை சும உம்மை சுமந்து வருவதுதானே வழக்கம் என்று கேட்டாராம். அவர் ப அவர் பயணித்த வேகம் எனக்கு திருப்தி இல்லை அப்பா, அதனால்தான் நான் அவனை தோளில் சுமந்து கொண்டு நான் வேகமாக பறந்து வெண்டு பறந்து விட்டேன் என்றாராம் திருமால்.
என்னை காக்க வேண்டியது நீங்கள் தானே, கருடன் இல்லையே. அப்புறம் ஏன் அவரை நீங்கள் சுமந்து பறந்து கொண்டு வர வேண்டும்? அவரை விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் வந்தால் போதாதா என்று கேட்டாராம் கஜேந்திரன். அதற்கு திருமால், நீ என்னை அழைக்கும் போது ஆதி மூலமே வேதம் போற்றும் முதல்வனே என்று நீ அழைத்தாயல்லவா? எனவே நானே வேதம் போற்றும் வேதம் போற்றும் முதல்வன் என்பதை உனக்கு நிரூபிப்பதற்கு நிரூபிப்பதற்காகத்தான் வேதம் வடிவெடுத்தவரான கருடனையும் சாட்சியாக உடனேயே அழைத்து வந்தேன் என்றாராம் திருமால். வேதத்தின் பகுதியை கருடனின் திருமேனியை அங்கங்களாக இருக்கும் விதத்தை திருமால் கூறுகிறார். அவர் என்ன சொன்னாரா? அவர் வந்து வேதத்தை போற்றக்கூடிய வழி என்னுடைய வடிவ வடிவழகனே அப்படின்னு கேட்டனால வேதத்திற்கு சொந்தக்காரன் யாருன்னா கருடன். அப்போது குறுக்கிட்ட கருடன் உடனே, கஜேந்திரா, எம்பெருமானின் திருமேனியிலேயே அனைத்து வேத மந்திரங்களும் எப்போதும் உள்ளன. வேத மந்திரங்களையே அலங்க அங்கங்களாக உடையவராக விளங்குவதால் தான் அவர் வேதாங்க என போற்றப்படுகிறார் என்றாராம். ஆனால் உங்களது உடல் உறுப்புகளை வேத மந் வேத மந்திரங்கள் இருப்பதாக திருமால் கூறுகிறாரே அப்படின்ட்டு கஜேந்திரன் வந்து யார்கிட்ட கருடன்ட்ட கேட்குறாராம். உடனே கஜேந்திரன் அதற்கு கஜேந்திரன் சொன்னாராம். அதற்கு கருடன், தன்னுடைய பக்தர்களை தன்னை போலவே ஆக்கி அழகு பார்ப்பவர் தான் நம் பெருமான். அதனை அவரது தொண்டனான அடியேனுக்கு வேத மந்திரங்கள் உடைய அங்கங்களாக எனக்கு தந்துவிட்டாரப்பா. அவர் இயற்கையாகவே வேத அங்கங்களை தனது அங்கங்களாக கொண்டவர். அடியேன் அவரது அருளால் அவற்றை நான் அங்கங்களாக பெற்றேன். நான் அவருடைய அங்கத்தை தூக்கிட்டு போகணுன்னு தான் நான் இருந்தேன். ஆனால் அவருடைய அங்கங்கள் ஃபுல்லாக வேதம் இருக்கிறதுனால என்னுடைய அங்கத்துக்கு அந்த வேதங்களை எனக்கு கொடுத்து நான் வந்து ஒரு புண்ணியவானாக ஆகிவிட்டேன் என்றாராம் கருட பகவான். இப்போது மற்றொரு சந்தேகம் எழுந்துவிட்டது என்றாராம் கஜேந்திரன். திருமாலின் திருமேனியிலேயே வேதங்கள் அனைத்தும் இருக்கின்றது என்ற என்றால் அவர் உங்களை ஏன் வேத சொரூபியா சொரூபி என கூறி கூறி சாட்சிக்கு அழைத்து வந்தார் அப்படின்னு கேட்கிறாராம் கஜேந்திரன். என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கருடன்கிட்ட கேட்ட உடனே அதற்கு கருடன், கருணை கடவுளான திருமான் கஜேந்திர மோட்ச சாட்சியை அடியேனும் கண்டு அனுபவிக்க வேண்டும் என எண்ணினாராம் நம் எம்பெருமான். அதனால்தான் தாமே என்னை குளக்கரைக்கு சுமந்து கொண்டு வந்து என் கண் முன்னால் அந்த அற்புதத்தையும் நிகழ்த்தி காட்டி காட்டியுள்ளார் என்று கூறினாராம் நாம் கருட பகவான். கருடன் சொன்னபடி வேத மந்திரங்களையே தனது அங்கங்களாக கொண்டு விளங்குவதால் தான் திருமால் வேதாங்கக என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி முப்பத்தி இரண்டாவது திருநாமமாக நமக்கு இதை கொடுத்திருக்கிறார்கள். உலகியல் வாழ்க்கையாகிய குலத்தில் நாம் செய்த முன்வினையாகிய முதலைகள் நம்மை பிடித்து கொண்டு வாட்டுகையில், எப்படி நம்ம போன ஜென்மத்தில் கொண்டு வந்த சஞ்சித்த கர்மா நம்மளை வாட்டு வாட்டும், அதாவது வியாதி அது இது நம்மளை வாட்டுதில்ல. அந்த வாட்டும் போது வேதாங்கையே நமக, வேதாங் வேதாங்காயே நமக, வேதாங்காயே நமக என்று இந்த திருநாமத்தை சொன்னால் அந்த முதலையிடமிருந்து திருமால் நம்மளை முழு முதலையிடமிருந்து எப்படி கஜேந்திரனை காப்பாற்றினாரோ அதை போல் நம்மளையும் திருமால் நம்மை விடுவித்து நம்மளை காப்பார். சரி, நானும் உங்களால் நானும் இந்த இன்றையிலிருந்து வேதாங்காயே நமக என்று நான் இன்றையிலிருந்து நான் சொல்லப் போகிறேன். ஏனால் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் எவ்வளவோ தப்புக்கள் நாம் செய்கிறோம் அல்லவா? அதற்காக நாம் எதற்கு அந்த பாவ மூட்டைகளை சுமக்க வேண்டும்? இதை நாம் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவையோ பதினாறு முறையோ முப்பத்தி ரெண்டு முறையோ அறுபத்தி நாலு முறையோ சொல்லி நாமும் இந்த முன்வினையினுடைய பாவங்களை போக்கிக் கொள்வோமாக. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.